அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அழுத்தங்களினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 390ஆக உயர்வு. 352 பேரை தொடர்ந்தும் காணவில்லை. நாட்டிற்கு மனிதாபிமான உதவிகளை வழங்குவதற்காக இந்திய வான்பரப்பை பயன்படுத்த பாகிஸ்தானுக்கு அனுமதி. அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான நிவாரணங்களை வழங்குவதற்காக விசேட குழு. இன்று முதல் 4000 வரையிலான பஸ்களை சேவையில் இணைப்பதற்கு இலங்கை போக்குவரத்து சபை நடவடிக்கை. சக்தி சிரச நிவாரண யாத்திரையூடாக பாதிக்கப்பட்டவர்களுக்கான நிவாரணங்களை பகிர்ந்தளிக்கும் நடவடிக்கை தொடர்கின்றது. அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். நாட்டில் பாரிய பாதிப்பை ஏற்படுத்தியுள்ள அனர்த்த நிலைமைகளினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 390ஆக அதிகரித்துள்ளது. மேலும் 352 பேர் காணாமற் போயுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது.
நாடளாவிய ரீதியில் 3,82,651 குடும்பங்களைச் சேர்ந்த 13,73,899 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். 1368 பாதுகாப்பு மத்திய நிலையங்களில் 2,04,597 பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அனர்த்தங்களினால் கண்டி மாவட்டமே அதிகளவில் பாதிக்கப்பட்டுள்ளது. கண்டியில் 88 உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளன. 150 பேர் காணாமல் போயுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. கண்டி மாவட்டத்தில் 20,064 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். பதுளை மாவட்டத்தில் 82 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 23,777 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். பாதுகாப்பு மத்திய நிலையங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள மக்களுக்கு நிவாரணங்களை வழங்கும் நடவடிக்கைகள் தொடர்ந்தும் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட செயலாளர் பிரபாத் அபயவிக்ரம தெரிவித்துள்ளார். நுவரெலியா மாவட்டத்தில் அனர்த்தங்களினால் 75 பேர் உயிரிழந்துள்ளனர். 62 பேர் காணாமல் போயுள்ளதாக மாவட்ட செயலாளர் துஷாரி தென்னகோன் குறிப்பிட்டார். மாத்தளை மாவட்டத்தில் அனர்த்தங்களினால் 24 பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் 10 பேர் காணாமல் போயுள்ளதாக மாவட்ட செயலாளர் LB Madanayake தெரிவித்துள்ளார். புத்தளம் மாவட்டத்தில் அனர்த்தங்களினால் 10 பேர் உயிரிழந்துள்ளனர். 14,328 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட செயலாளர் இந்திகா சில்வா தெரிவித்துள்ளார். கேகாலை மாவட்டத்தில் அனர்த்தங்களினால் 22 பேர் உயிரிழந்துள்ளனர். 48 பேர் காணாமல் போயுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. கேகாலை மாவட்டத்தில் 17,404 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
ஊவா, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இன்று பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு மற்றும் தென் மாகாணங்களில் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. மேல் மத்திய சப்ரகமுவ, ஊவா, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் அம்பாறை மாவட்டத்தின் சில இடங்களிலும் காலை வேளையில் பனிமூட்டமாக காணப்படும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. களனிகங்கை நாகலகம் வீதி நீர்மானிக்கு அமைய தொடர்ந்தும் பாரிய அளவிலான வெள்ளமட்டத்திலேயே காணப்படுகின்றது.
களனிகங்கையின் வெள்ளக்கட்டுப்பாட்டு கணையை பார்வையிட செல்வதை தவிர்த்துக் கொள்ளுமாறு நீர்ப்பாசன திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. மல்வத்து ஓயா தந்திரிமலை பகுதியில் பாரிய அளவிலான வெள்ளமட்டத்தில் காணப்படுவதாக நீர்ப்பாசன திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே கலுகங்கையும் புட்டுப்பாவுல பகுதியில் சிறிய அளவிலான வெள்ளமட்டத்தில் காணப்படுகின்றது. குடாகங்கை கலாவெவ மெல்லகந்த பகுதியில் சிறிய அளவிலான வெள்ளமட்டத்தில் காணப்படுவதாக நீர்ப்பாசன திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகாவலி கங்கைக்காக விடுக்கப்பட்டுள்ள வெள்ள அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளது. மகாவலி கங்கையை அண்மித்த தாழ்நில பகுதி மக்கள் இது தொடர்பில் அவதானமாக செயற்பட வேண்டும் என நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது.
பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணங்களை வழங்குவதற்காக சிறப்பு குழு ஒன்றினை அமைப்பதற்கு கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சு தீர்மானித்துள்ளது. உள்ள அனைத்து நிறுவனங்களையும் பிரதிநிதித்துவம் செய்யும் வகையில் 10 சிரேஷ்ட அதிகாரிகளை உள்ளடக்கிய வகையில் இந்த குழு நியமிக்கப்படவுள்ளதாக அமைச்சர் கலாநிதி உபாலி பன்னிலங்க தெரிவித்துள்ளார். இதற்கமைய பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக சமூக பாதுகாப்பு நிதியத்திலிருந்து நிதி ஒதுக்கவும் உலக உணவு திட்டத்தின் கீழ் உதவி பெறவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட விசேட தேவையுடையவர்கள் தொடர்பிலான தகவல்களை சேகரிக்கும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இது தொடர்பிலான தகவல்களை 0706116000 மற்றும் 0707898889 என்கின்ற வாட்ஸ்அப் இலக்கங்களுக்கு அனுப்பி வைக்க முடியும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்று முதல் 4000 வரையிலான பஸ்களை சேவையில் இணைப்பதற்கு இலங்கை போக்குவரத்து சபை நடவடிக்கை எடுத்துள்ளது. ஏற்பட்ட அனர்த்த நிலைமைகள் குறைவடைந்துள்ள நிலையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. 2500 வரையான பஸ்களை தூர பிரதேச சேவைகளுக்காக ஈடுபடுத்த திட்டமிட்டுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபையின் போக்குவரத்து பிரதி பொது முகாமையாளர் BHRD Chandrasiri தெரிவித்தார். நேற்று பிற்பகல் முதல் ஹட்டன் கொழும்பு பிரதான மார்க்கத்தில் காணப்பட்ட தடைகளை அகற்றி அந்த மார்க்கத்தின் ஊடாக போக்குவரத்தை முன்னெடுப்பதற்கான சந்தர்ப்பம் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். அதற்கமைய இன்றைய தினம் ஹட்டன் கொழும்பு பிரதான மார்க்கத்தில் சேவையில் ஈடுபடும் பஸ்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க திட்டமிட்டுள்ளதாக அவர் கூறினார். புத்தளம் கொழும்பு மார்க்கத்தில் தொடர்ந்தும் தடைகள் காணப்படுவதாகவும் இன்று பிற்பகல் அல்லது நாளையளவில் அவற்றை நீக்க முடியும் என எதிர்பார்ப்பதாகவும் இலங்கை போக்குவரத்து சபையின் போக்குவரத்து பிரதி பொது முகாமையாளர் BHRD Chandrasiri தெரிவித்தார். சேவையில் ஈடுபடும் பஸ்களின் எண்ணிக்கையை 5000 வரை அதிகரிக்க திட்டமிட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இதனிடையே ஏற்பட்ட அனர்த்த நிலைமைகள் காரணமாக தடைப்பட்டுள்ள ரயில் சேவைகளுக்கு பதிலாகவும் விசேட பஸ் சேவைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். இதற்கமைய குருநாகல் கலகெதர ஊடாக கண்டி வரை பயணிக்கும் பஸ்களின் எண்ணிக்கையை அதிகரிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இதேவேளை அனர்த்த நிலைமைகள் காரணமாக கொழும்பிலிருந்து பயணத்தை மேற்கொண்ட 37 ரயில் சேவைகள் மீண்டும் கொழும்பு நோக்கி பயணிக்க முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளது. இவற்றில் 18 அலுவலக ரயில் சேவைகளும் உள்ளடங்குவதாக ரயில்வே ஊடக பேச்சாளர் அசங்க சமரவீர தெரிவித்துள்ளார். பொல்கஹாவெல, ரம்புக்கணை, குருநாகல், கணேவத்த, சிலாபம், புத்தளம் ஆகிய ரயில் நிலையங்களில் குறித்த ரயில்கள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். இதன் காரணமாக அலுவலக ரயில் சேவைகளின் எண்ணிக்கையை குறைக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். பிரதான மார்க்கத்தில் அபேபுச முதல் பொல்கஹாவெல வரை, மாஹோ காங்கேசன்துறை வரையும், மலையக மார்க்கத்தின் ரம்புக்கணை, கண்டி, மாத்தளை, பதுளை ஆகிய பகுதிகளுக்கு ரயில் சேவைகளை முன்னெடுக்க முடியாதுள்ளதாகவும் அவர் கூறினார். அபேபுச பொல்கஹாவெல இடையே ரயில் தண்டவாளம் உடைந்துள்ளதாகவும் அதனை சரி செய்யும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் ரயில்வே ஊடக பேச்சாளர் அசங்க சமரவீர தெரிவித்துள்ளார். நாட்டில் அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்டுள்ளவர்களுக்கான மனிதாபிமான உதவிகளை கொண்டுவரும் பாகிஸ்தான் விமானங்களுக்கு தமது வான்பரப்பை பயன்படுத்த இந்தியா அனுமதி வழங்கியுள்ளது. இரு நாடுகளுக்கிடையே வான்பரப்பை பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டுள்ள பின்னணியிலேயே இந்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. நாட்டின் மனிதாபிமான தேவைகளை கருத்தில் கொண்டு பாகிஸ்தானுக்கு தமது வான்பரப்பை பயன்படுத்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பாகிஸ்தான் குறித்த கோரிக்கையை முன்வைத்து 4 மணித்தியாலங்கள் எனும் குறுகிய காலப்பகுதிக்குள் இந்த அனுமதியை இந்தியா வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். கிளிநொச்சியில் சேதமடைந்துள்ள வீதிகளை புனரமைப்பதற்கான பணிகள் துரித கதியில் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர் எஸ் முரளிதரன் தெரிவித்துள்ளார். மாவட்ட செயலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார்.
போக்குவரத்திலே பரந்தன் முல்லைத்தீவு வீதியிலே 11ஆம் மைல் போஸ்டிலே பாலம் ஒன்று சரிந்து விழுந்திருக்கின்றது. அந்த போக்குவரத்து தடைப்பட்டிருக்கின்றது. வீதி அபிவிருத்தி அதிகார சபை விரைவிலே அதற்கான ஒரு மாற்று பைபாஸ் ரோட் ஒன்றை அமைப்பதற்கு ஏற்பாடு நடைபெற்று வருவதாக தெரிவித்திருக்கின்றார்கள். அடுத்ததாக கிளிநொச்சியிலிருந்து வட்டக்கச்சி செல்லுகின்ற வீதி மிகவும் மோசமடைந்த நிலையிலே காணப்படுகின்றது. மாகாண வீதி அபிவிருத்தி திணைக்களம் தற்போது அதனை போக்குவரத்துக்கு ஏற்ற மாதிரி சீர் செய்வதற்கான நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டிருக்கின்றது.
இருக்கின்றார்கள். 2 நாட்களுக்குள், 2 அல்லது 3 நாட்களுக்குள் அந்த சீர் அமைவு நடைபெற்று முடிந்துவிடும் என அறிய தந்திருக்கின்றார்கள். இதற்கு அப்பால் மிக முக்கியமாக இரணமடு குளத்தின் கீழான வான்பாயும் இடத்தில் ஏற்பட்டிருக்கின்ற டேமேஜஸ் உடைவுகளை சீர் செய்வதற்கான அன்னளவாக 5000 மண்மூட்டைகள் தேவை என மதிப்பிடப்பட்டிருக்கின்றது. முதற்கட்டமாக அந்த விடயங்களை எங்களுடைய மாவட்டத்தில் இருக்கின்ற கிளிநொச்சி மாவட்ட விவசாயிகள் ஒரு 1000 மண்மூடைகளை ஒழுங்கு செய்வதற்கும் ஏனையவற்றை முப்படையினர் மற்றும் ஏனையவர்களோடு எஞ்சிய மண்மூடைகளை ஒழுங்கு செய்வதற்குமாக கலந்துரையாடல் நடைபெற்றிருக்கின்றது.
சக்தி சிரச நிவாரண யாத்திரைக்கு மக்கள் வழங்கிய நிவாரணப் பொருட்களை தரைவழி, கடல் வழி மற்றும் வான் மார்க்கத்தினூடாக நெருக்கடியான மக்களிடம் இன்றும் கையளிப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. பல்வேறு இடங்களிலும் சேகரிக்கப்படும் நிவாரணப் பொருட்களை 24 மணி நேரத்துக்குள் பொதுமக்களிடம் பகிர்ந்தளிப்பதற்கு சக்தி சிரச நிவாரண யாத்திரை குழுவினர் நடவடிக்கை எடுத்துள்ளனர். நுவரெலியா, அனுராதபுரம், பதுளை, புத்தளம், கிளிநொச்சி, மன்னார், கம்பஹா மாவட்டங்களில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணப் பொருட்களை இன்று விநியோகிப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. கொழும்பு 2 பிரேபுக் பிளேஸில் உள்ள சக்தி சிரச தலைமையகம், தெப்பானாம கலையகம், கொட்டாஞ்சேனை ஸ்ரீ சத்யசாய் சீரடி மத்திய நிலையம் மற்றும் கண்டி சிட்டி சென்டரின் முதலாம் மாடியில் தொடர்ந்தும் நீங்கள் நிவாரணப் பொருட்களை கையளிக்க முடியும். இதனிடையே மற்றொரு நிவாரணப் பொருள் சேகரிப்பு மையம் காலி கஹந்துவாத்த பகுதியில் நேற்று திறந்து வைக்கப்பட்டது. இலங்கை விமானப்படை, சர்வோதய அமைப்பு, இலங்கை உயிர் பாதுகாப்பு சங்கம் என்பன சக்தி சிரச நிவாரண யாத்திரையுடன் இம்முறை இணைந்துள்ளன. ராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் லசந்த ரொட்ரிகோவின் கண்காணிப்பில் இலங்கை ராணுவம் சக்தி சிரச நிவாரண யாத்திரைக்கு பங்களிப்பு நல்குகின்றது. அரிசி, பருப்பு, நூடுல்ஸ், பிஸ்கட், சோயா மீட், டின் மீன், குடிநீர் போத்தல்கள் உள்ளிட்ட அத்தியாவசிய சுகாதார பொருட்களை உங்களினால் கையளிக்க முடியும். தமிழகத்தின் சென்னை உள்ளிட்ட பல மாவட்டங்களில் உள்ள அனைத்து பாடசாலைகள் மற்றும் கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை. தென்கிழக்கு ஆசியாவில் ஏற்பட்ட புயலினால் 800க்கும் மேற்பட்டோர் உயிரிழப்பு. யுக்ரைன் ஜனாதிபதி அயர்லாந்துக்கு ஒரு நாள் உத்தியோகபூர்வ விஜயம். இவை உள்ளிட்ட சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து.
நேற்று மதியம் முதலே பொதுமக்களுக்கு மெரினா கடற்கரைக்கு செல்ல அனுமதி இல்லை என கூறி நுழைவாயில்களில் தடுப்புகள் அமைத்து காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு கொண்டிருந்தனர்.
தமிழகத்தின் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மற்றும் காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களின் அனைத்து பாடசாலைகள் மற்றும் கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது.
தற்பொழுது வரைக்குமே அந்த தடுப்புகள் அகற்றப்படாமல் மெரினா கடற்கரைக்கு பொதுமக்கள் செல்வதற்கு தற்பொழுது வரைக்குமே அனுமதி என்பது காவல்துறையால் மறுக்கப்பட்டிருக்கிறது.
இலங்கையின் பாரிய தாக்கத்தை ஏற்படுத்திய டித்வா சூறாவளி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்து சென்னையை அண்மித்த கடற்பிராந்தியத்தில் நிலை கொண்டுள்ளது.
ஒவ்வொரு நுழைவாயில்களிலுமே தடுப்புகள் அமைத்து காவல்துறையினர் கண்காணித்து வருகிறார்கள்.
எவ்வாறாயினும் எதிர்வரும் மணித்தியாலங்களுக்கு தமிழகம், புதுச்சேரி, ஆந்திர பிரதேஷ் மாநிலங்களின் பலத்த மழை பெய்யும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது.
நடைபயிற்சி மேற்கொள்பவர்கள் கூட தற்பொழுது மெரினா கடற்கரைக்கு செல்ல அனுமதி என்பது மறுக்கப்பட்டிருக்கிறது.
தமிழகத்தின் சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களுக்கும் பலத்த மழை தொடர்பான சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
சென்னையிலிருந்து 90 கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நிலவி வருவதன் காரணமாக தற்பொழுது மெரினா கடற்கரைக்கு பொதுமக்கள் செல்ல தடை என்பது விதிக்கப்பட்டிருக்கிறது.
இதேவேளை பலத்த மழையினால் தமிழகத்தில் 3 உயிரிழந்துள்ளனர்.
சென்னையை பொறுத்த வரைக்கும் சென்னையில நேற்று இரவு முதலே நகரின் பல்வேறு பகுதிகளில் மழை என்பது பெய்து வருகிறது.
கடந்த 2 நாட்களில் சென்னை விமான நிலையத்தில் முன்னெடுக்கப்படவிருந்த 47 விமான பயணங்கள் ரத்து செய்யப்பட்டதாகவும் இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
குறிப்பாக மயிலாப்பூர், மந்தவெளி, சேப்பாக்கம், நுங்கம்பாக்கம், முல்லைநகர் உள்ளிட்ட நகரின் பல்வேறு காமராஜர் சாலை உள்ளிட்ட பல்வேறு பகுதி.
தென்கிழக்கு ஆசியாவில் ஏற்பட்ட புயலினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 800 கடந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்தோனேஷியாவின் சூறாவளியினால் ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் மண் சரிவுகளினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 600 கடந்துள்ளதாக அந்நாட்டு அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். அந்நாட்டில் ஏற்பட்டுள்ள அசாதாரண வானிலையினால் மீட்பு நடவடிக்கைகளில் சற்று தாமதம் ஏற்பட்டுள்ளதாகவும் வீதிகளை வழமைக்கு கொண்டுவர கடும் சிரமம் ஏற்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். தென்கிழக்கு ஆசியாவில் பதிவாகியுள்ள இவ்வாறான 800க்கும் மேற்பட்ட உயிரிழப்புகள் பேரழிவின் அளவை வெளிப்படுத்தியுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. மலாக்கா ஜலசந்தியில் உருவான புயலினால் கடந்த ஒரு வாரமாக பலத்த மழை மற்றும் காற்றினால் மண் சரிவுகள் மற்றும் வெள்ளத்தில் சிக்கி இந்தோனேஷியா, மலேசியா மற்றும் தாய்லாந்து உள்ளிட்ட நாடுகள் பேரழிவை சந்தித்துள்ளன.
Collapsed, and streets were littered.
Ukraine ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி ஒருநாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு அயர்லாந்தின் டுப்ளினை சென்றடைந்துள்ளார். யுக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கிக்கும் அவரது பாரியாருக்கும் அந்நாட்டு பிரதமர் மைக்கேல் மார்டின் மற்றும் அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் தோமஸ் பஹன் ஆகியோரால் விமான நிலையத்தில் சிறப்பு வரவேற்பு அளிக்கப்பட்டது. குறித்த விஜயத்தில் அயர்லாந்து பிரதமர் மைக்கேல் மார்டின் மற்றும் அயர்லாந்து ஜனாதிபதி கேத்தரின் கொனோலி உள்ளிட்டோரை யுக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி சந்திக்க உள்ளார். மேலும் அயர்லாந்து பாராளுமன்றத்திலும் யுக்ரைன் ஜனாதிபதி உரை நிகழ்த்த உள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. யுக்ரைன் ஜனாதிபதி மற்றும் அவரது பாரியா அயர்லாந்துக்கு விஜயம் மேற்கொள்ளும் முதற் சந்தர்ப்பம் இதுவாகும். அயர்லாந்து யுக்ரைன் பொருளாதார மன்றத்தின் தொடக்க விழாவில் கலந்து கொள்ள உள்ள யுக்ரைன் ஜனாதிபதியின் இந்த விஜயம் இரு நாடுகளுக்கும் இடையிலான மிக நெருக்கமான மற்றும் அன்பான உறவுகளை வலுப்படுத்த ஒரு நல்ல வாய்ப்பாக அமையும் என அயர்லாந்து அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இதுல நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.